நேற்று ஒரு ப்ரெஸ் கிளப்பில் ஒரு பரபரப்பான விஷயம் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெஸ் கிளப்பு ஒரு மீட்டிங், ப்ரெஸ் மீட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். யாருன்னா, மே 17 திவச இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, திருமுருகன் காந்தியார்.
டேனியல் காந்தி
அது வந்து எப்படின்னா, திருப்பரங்குன்றத்துக்கு எல்லாருக்குமே புற போட்டிருப்பாங்க திமுக. அவங்கவுங்க வந்து ஒவ்வொரு டைமில் வந்து குறைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. சில பேர் மீடியாலையும் சில பேர் சோசியல் மீடியாலையும் குறைச்சிட்டு போகிறாங்க. அப்படி குறைப்பதற்காக ப்ரெஸ் கிளப்புக்கு அவர் வந்திருக்காரு. சரி, இவர் அப்படி என்ன தான் குறைக்கிறாரு, அதை நம்ம வீடியோகிராஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஜனம் தொலைக்காட்சி அவங்க இப்போ வந்து டிஜிட்டல் மீடியா மட்டும், யூடியூப் மட்டும் இல்லை, இதுலேயும் தான் இருக்காங்க, மெயின் ஸ்ட்ரீம் ஏர்லேயும் வருது.
ஏர்லையும் வருது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும்.
ஸோ அங்கே அவங்க மைக்கை பார்த்தோன்னே இவருக்கு டென்ஷன் ஆகுது. நீ வந்து சங்கி சேனல் இது, RSS, நீ வேணால் நாக்பூரில் நடத்திக்க, என்னுடைய ப்ரெஸ் மீட்ல எல்லாம் உன் மைக்கே இருக்கக்கூடாது அப்படின்னு. அவர் என்ன, இது நடக்கிறது ப்ரெஸ் கிளப்பில், நீங்கள் அங்கே தான் ஜனம் போன்ற தொலைக்காட்சிகள் வர வேண்டான்னு நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கணும், நான் இப்போ சொல்கிறேன் நீ எடு அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு வாக்குவாதம் நடந்திருக்குங்கிறத பார்க்கணும். இந்த செய்தியை நீங்களும் முழுசாக, அதற்கு பிறகும் அவர் ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த
அந்த முழு ப்ரெஸ் மீட்டையும் பார்த்தேன். அது காமெடியின் உச்சபட்சம். அது வந்து வக்ரம், மன வெறுப்பு, இயலாமை, விரக்தி, அதன் வெளிப்பாடு தான் டேனியல் காந்தியோட ப்ரெஸ் மீட்டு. கிட்டத்தட்ட 30 நிமிஷத்துக்கு மேலே போகிற ப்ரெஸ் மீட்டு. அதில் வந்து அந்த மாக்கா ஈக்கான்னு நினைக்கிறேன், அந்த இயக்கத்துல இருந்து யாரோ ரெப்ரசன்டேட்டிவ் வந்து ஸ்டேஜில் கொஞ்சிருக்காங்க. அதில் மாக்கா ஈக்காவும் இன்னொரு ஏதோ ஒரு இயக்கம், அதுனா ஏதோ ஒரு லெட்டர் பாடு, உழக்கில் என்ன கிழக்குமே இருக்கு.
லெட்டர் பேடு, ஏதோ ஒரு லெட்டர் பேடு,
இந்த மேலே யாரோ ஒருத்தன் வந்து கூட வந்து கொஞ்சிருந்தாங்க. அதில் இதை பார்த்தோன்னே இதை எடுத்துட சொல்லு, இது சங்கி சேனல் அப்படின்னோடனே அந்த நிருபர் கேட்குறாரு, ஏங்க ப்ரெஸ் கிளப்பு இது, ப்ரெஸ் கிளப் உங்கள் இடமா இருந்தால் கூட பரவாயில்ல, ப்ரெஸ் கிளப்பு எல்லாரும் தாங்க வருவாங்க, ப்ரெஸ் கிளப்புங்கிறது எல்லா பத்திரிகையாளரும் உள்ளடக்கியது தான், இதில் RSS இதெல்லாம் கூடாது. இப்போ நான் நாளைக்கு என்ன சொல்கிறேன், நாளைக்கு வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கு வந்துடுது, நான் செய்தி ஒளிபரப்புத்துறை அமைச்சர் ஆயிடுறேன். அப்போ இல்லைங்க, சன் நியூஸ், கலைஞர் செய்தி, ஒருவேளை இவன் இருந்தான்னாக்க, கார்த்திகை செல்வன் இருந்தான்னா அவன் எந்த சேனலில் இருக்கானோ, இப்போ கார்த்திகை செல்வன் நியூஸ் 18, அதனால இன்னைக்கு நியூஸ் 18, அவன் எந்த சேனல் போனாலும் அவனை உள்ளே விடாதீங்க.
கலைஞர் நியூஸ் 18
அதனால ரொம்ப பயாசராக செய்தி சொல்கிற சேனல்லாம் நமக்கு இதாக விடவே விடாதீங்க.
வீட்டு வாசப்படியே ஏற்றாதீங்க.
அப்புறம் அந்த யூ டாபர்ஸ் வேறு நிறைய பேர் இருக்காங்க, திமுக போற போட்டு இருக்கக்கூடிய யூ டாபர்ஸ், அவங்களெல்லாம் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி இவங்களெல்லாம் எங்கேயுமே எந்த செய்தியுமே கவர் பண்ண விடாதீங்க அப்படின்னு நான் சொன்னா அது ஜனநாயகம் வாங்களா, பாசிசம் வாங்களா, இல்லை பாராட்ட வேண்டிய விஷயம் வாங்களா? அப்போ இந்த பயலெல்லாம் கிளம்பி வந்து என்ன சொல்லுவான், நாங்கள் அன்னைக்கே சொன்னோம் பார்த்தீங்களா, பாசிச சக்திகள் கிளம்பி விட்டது, பாசிச சக்திகள் விருட்சம் போல் ஆலமரம் போல் வளர்ந்து விட்டது அப்படின்லாம் இந்த பயலை வந்து வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுட்டு கதறுவானுங்க.
நாம் ஒரு கற்பனையா நம்ம சொல்றது அதுவே இவங்களால தாங்க முடியாது. அது பிரஸ் கிளப்புங்கிறது எல்லா இடத்துக்கும் பொதுவானது. ஒருவேளை அண்ணா அறிவாலயத்தில் போய் இந்த ஆள் பிரஸ் மீட் கொடுத்துருந்தான்னு வச்சு டேனியல் காந்தி, அதை நம்ம யாரும் கேட்க போறல. ஜனம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா அது உன்னுடைய இடத்துல நீ யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு சொல்ற ரைட்ஸ் உனக்கு இருக்கு. நீ பொது இடத்துல இருக்க, அதுவே நீ சொல்லக்கூடாது. ஏன்னா அண்ணாமலையோ பண்ணையார் நயினாரோ இல்ல அண்ணன் ஹெச் ராஜாவோ பொன் ராதாகிருஷ்ணனோ நீங்க எந்த பிரஸ் அப்படின்னு கேட்டாலே அதை எப்படி கேட்கலாம்? நீங்க எந்த பிரஸ்ஸா இருந்தாலும் பதில் சொல்லுங்க
அதை நேம் அவுட் பண்ணக்கூடாது நீங்கள் அப்படின்லாம் சொல்.
அப்படின்னு அப்படியே பொங்கி வர இந்த கும்பல், இந்த பயலெல்லாம் இன்னைக்கு எங்க வாயை வந்து வாடகைக்கு விட்டுருக்காங்களா, லீவ் விட்டாங்களா, எங்க வச்சிருக்கானுன்னே தெரியல இந்த பயலோளுக்கு. இவனுங்க நேத்துக்கு அத்தனை மீடியாக்காரனும் சேர்ந்து ஜனம் பக்கம் நின்று இருந்தா நியாயம். நீங்க புதிய தலைமுறை சுப்பையாக்கு அந்த கரிகாலன் ஒரு பையன், அவன் இயற்பெயர் வேற ஏதோ, அவன் வந்து வேற ஏதோங்கிறாங்க, அவனுக்கு தாய்மொழி, நம்ம அந்த ஆராய்ச்சிக்குள்ள போக வேண்டாம்.
ம்
கரிகாலன் மாதிரி ஆட்களையே கமலாலயத்துக்குள்ள விடும்போது நான் வந்து மீடியாவில் அன்னைக்கு இருந்த பிரசாத்துக்கிட்டையும் சரி, அன்னைக்கு நானும் இந்து முன்னணி இளங்கோவனும் கமலாலயத்தில் முதல் வரிசையில் உட்காந்து இவரோட ப்ரெஸ் மீட், அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டும் போது கரிகாலன் வந்திருந்தான். இதை விடக்கூடாதுன்னு சொன்னோன்னா தான் அப்புறம் தான் எடுத்தாங்க. அதுக்கு அடுத்த ப்ரெஸ் மீட்டில் தான் அண்ணாமலையே சொன்னார், இவங்களெல்லாம் இனிமேல் உள்ள விடாத அப்படின்னு. அது நம்ம இடம். அதுக்கப்புறம் இப்போ திரும்பியும் வரானுங்க. இப்போ கூட ரங்காட்டை கூட நம்ம இன்னும் பல்வேறு லிஸ்ட் அவுட் பண்ணோம். இந்தந்த சேனல் வந்தாங்கன்னா நீங்கள் விடாதீங்க, நீ ஏன் அவனை விட்ற அப்படிங்கிறாள். ஏன்னா நம்ம இடம், அதனால we can decide.
ம் ம்
அதோட இல்லாமல் இந்த யூடியூபர்ஸ்லாம் வந்து இவனே கிடையாது, அக்ரிடேட் மெம்பர்ஸே கிடையாது.
ம் ம் ம்
இவங்கன்னா இந்து ராமோ நக்கீரன் கோபாலும் அவங்க பாஸ், அவங்க முதலாளி, அவங்க ஆண்டை, இவங்களுக்கு படி அளக்கும், இவங்களுக்கு பிச்சை போடும், இவங்க பொம்மை முதல்வருக்காக மனதை குளிர்விக்கிறதுக்காகனா இல்லை அந்த யூடியூபர்ஸ் வந்து இவங்க தான் மீடியா தான். அப்போ நம்மளும் மீடியா, நம்மளும் போய் அக்ரிடேஷன் வாங்கணும். எனக்கும் மெம்பர்ஷிப் கொடு, எனக்கும் வீடு வாடகைக்கு ஒதுக்கி கொடு, எனக்கும் இன்சூரன்ஸ் கொடு, எனக்கும் பத்திரிகைக்காரங்க கொடுக்குற எத்தனைலாம் மீதி யூடியூபர்ஸ் கொடுக்குறியோ அத்தனை இதையும் எனக்கும் கொடு. நம்மளுக்கு கேட்க ரைட்ஸ் இருக்கு. அதனால திருமுருகன் காந்தி பேசுனது ஒரு அயோக்கியத்தனமான விஷயம் ஜனமும் பொறுத்த வரைக்கும். பின்னாடி என்ன சொல்றான் அந்த ப்ரெஸ்ல, ஆக்சுவலா அந்த ஆளுக்கெல்லாம் நம்ம பப்ளிசிட்டியே கொடுக்கக்கூடாது, இருந்தாலும் இவங்க எவ்வளவு ஒரு விஷமத்தனமான கருத்தை சொல்றாங்க. அந்த ஆள் சொல்றான், ஹெச் ராஜாவோ பாண்டேயோ அவங்களுக்கு வந்து
முருகனை பற்றி
திருப்பரங்குன்றத்தை பத்தி முருகன் கோவிலை பத்தி என்ன பேச வேண்டிய என்ன அவசியம்? ராஜா அண்ணனை வந்து இந்த பையன் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. அவருக்கு குலதெய்வம் மெலட்டூர் பக்கத்துல இருக்கிற ஐயனார் கோவில், அவருக்கு குலதெய்வம்.
இவன் சர்மானு ஏதோ நினச்சிட்டதுனால அடிக்க.
இவங்களே சொல்றானுங்க, இவங்களே இது பண்ணிக்க வேண்டியது, பேசிக்க வேண்டியது.
அவர் பாண்டே வந்து தன்னை என்னைக்குமே தமிழ்காரன்னு சொல்லிக்கிட்டதே கிடையாது. நான் பீகாரி தான்டா, ஆனா எனக்கு தமிழ் தெரியும். இவனை விட அந்த அவருக்கு நிறைய தமிழ் தெரியும், நல்ல தமிழ்னு தெரியும். அதுல வந்து தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் எல்லாமே அத்துப்படி அவருக்கு. தெய்வ தமிழ், தமிழுக்கு உரம் சேர்த்த இந்த இது தெய்வ தமிழ்ல அவருக்கு வந்து மிக அற்புதமா அவருக்கு எல்லாமே தெரியும். இந்த பயல்களுக்கு அதெல்லாம் தெரியாது. இவங்களுக்கு தெரிஞ்சது வேணா வாட்டிக்கன் போடுற பிச்சையை தான் இந்த பயல்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த டேனியல் காந்தி மற்றும் இந்த இவங்களுக்கு பொறுக்கி திங்கிற பயல்களுக்கு. இவனை என்ன சொல்றான், அவங்க என்னைக்காவது காவடி எடுத்திருக்காங்களா? பாப்பான் என்னைக்காவது அளவு, அதோட அடினாதான் அதான், பாப்பான் அளவு குத்திருக்கானா, பாப்பான் காவடி எடுத்திருக்கானா? நான் அளவு குத்தினா எத்தனை பிராமணனை நான் காமிக்கணும், காவடி எடுத்த எத்தனை பிராமணனை நான் காமிக்கணும்? என்ன
இவர் ஏற்கனவே சுதந்திர போராட்டத்தில் இந்த பிராமணர்களும் ஆயுதம் தாங்கிய ரெவல்யூஷனிஸ்டா இல்லை அப்படின்னாரு. மிலிட்ரியில வந்து பிராமணர்கள் இல்லை, அவங்களாம் பயப்படுறவங்க, துப்பாக்கியை தூக்க மாட்டாங்க.
பைத்தியக்கார பயலுக. யோகா பண்றது இன்னொரு அந்த தோசை மதிமாறன் உருட்டின கதை தான். யோகா என்ன உடல் உழைப்பு இல்லை, அதனால அவங்க யோகா பண்ணாங்க. அப்ப கருணாநிதி யோகா பண்ணாரே என்ன, அப்ப அவரும் வந்து பார்ப்பனர்ல சேர்த்துட்டாமல் இருக்கு. இவனுக்கு எல்லாமே லூசு பயலுக. மொத்த கும்பலே நம்ம இவங்கள்ட்ட போய் பார்த்தோம்னா ஒரு மனநோயாளிகள் கூட்டத்துல இருக்கிற ஒரு ஃபீலிங் தான் இந்த பயல்களை பத்தி பேசினாலே வரும். இவன் என்ன சொல்றான், எங்க குடும்பத்துல கூட தான் திருப்பரங்குன்றத்துல போய் சாமி கும்பிடுறோம், எங்க குடும்பத்துலலாம் யாரும் ஒன்றும் சொல்லியே, இவங்க குடும்பத்துல போறாங்களா? நான் என்ன கேட்கிறேன், கந்த சஷ்டி கவசத்தை ரொம்ப கேவலமா ஒரு பையன் விமர்சிச்சிருந்தான். அப்ப நீ ஏன் பேசல? உன் குடும்பத்துல சாமி கும்பிட போறவன அவங்க கும்பிடுற சாமியும் அந்த சாமியை புகழ்ந்து பாடுற ஒரு பாட்டையும் ஒரு மிகப்பெரிய ஆத்ம பலம் கொடுக்கக்கூடிய ஒரு பாட்டை கந்த சஷ்டி கவசத்தை கேவலப்படுத்தி ஒரு தற்குறிப்பைய எங்க பிறந்தோன்னு தெரியாத அகதிகள் முகாம்ல பிறந்த பைய மாதிரி ஒருத்தன் வந்து விமர்சிச்சுட்டு போனான். அந்த பையன் விமர்சிக்கும் போது உன் வாயை நீ எங்க வச்சிருந்த? ஐ மீன் வாடகைக்கு விட்டுருந்தியா, இல்ல யாராவது கொடுத்த வாழைப்பழத்தை நீ வாயில வச்சிருந்தியா? பேச முடியாம என்ன காரணம்? இது வந்து சிறு தெய்வம் பெருதெய்வம் அப்படின்னு பேசுற இந்த பயலுக முந்தா நாள் நாம இங்க பேசணும். திண்டுக்கல் கருப்பசாமி கோவில், கருப்பசாமி தானே, ஏன் பேசல நீ? அப்ப கருப்பசாமி கும்பிடுறவங்க எளிய மனிதன் தானே, எளிய மனிதனுக்காகவும் பேச மாட்ட.
அங்க அப்பொழுது பாஸ்டர் கொடுத்த அப்பத்தை வாயில் வைத்திருந்தார்.
அது எல்லா இடத்துலயும் ஏதோ ஒண்ணு வாயில வச்சுக்கிறானே இந்த பயலுவ. என்ன இந்த மாதிரி ஒரு அயோக்கிய ராஸ்கல்ஸ் இங்க வந்தா நாங்க கும்பிடுறதெல்லாம் சிறு தெய்வம், நாங்க வந்து நடுகல் வழிபாடு. சரி, தமிழ் கடவுள் முருகன், அதுக்கும் RSS சங்கிகளுக்கு என்ன சம்பந்தம்? டே, RSS சங்கி தான் திண்டுக்கல்லையும் போராடுறான், மதுரையிலையும் போராடுறான், நீ என்னடா பண்ண?
நீ வந்து இத்தனை நாளா அப்ப விட்டதெல்லாம் புருடா தானே, அப்ப நீ யாருக்கு ஆதரவா இருக்க? அந்த இஸ்லாமிய அமைப்புகளே அமைதியா இருக்கான். அந்த இது சொல்றான் பாருங்க, மேல இருக்க அது பேர் என்ன, சிக்கந்தர் தர்கா அப்படின்னு சொல்றான்.
சிக்கந்தர்
அவனே போய் கிளைம் பண்ணல. நீங்க தானடா வந்து இந்த நீதிபதியை மாத்தணும், நீதிபதியை இம்பீச் பண்ணணும், விட்டா நீதிபதியை கைது செய்யணும்னு இந்த ராஸ்கல் சொல்லுவானுங்க போல இருக்கு. இந்த அயோக்கிய கும்பல் பைத்தியம் முடிச்சு இது பண்றானுங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நாம இன்னும் கொஞ்சம் வலுவா ஆக ஆக இவனுங்க அத்தனை பேரும் சட்டையை கழிச்சிட்டு நடு ரோட்ல அலைவான்னு நினைக்கிறேன். காதலன் படத்துல கிளைமேக்ஸ்ல இந்த பரத் ரோட்ல போவான் தெரியுமா, திண்டுக்கல் ரோட்ல போவான் எனக்கு அந்த மாதிரி இந்த பயலெல்லாம் போறானுங்க.
காதலா.